ஆறு மாதம் முடிச்ச பிறகு இன்னொரு ஆறு மாசம் எக்ஸ்டென்ஷன். இப்ப அந்த ஆறு மாதம் எக்ஸ்டென்ஷன் பிறகு இப்ப சமீபத்துல அந்த ஆறு மாதம் எக்ஸ்டென்ஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ இப்ப என்ன பண்ணிட்டாங்க, முந்தா நாள் முந்தா நாள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன். ஒரு வருஷம்னா எப்போ? அடுத்த ஆண்டு ஜூலை மாதம். அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் நீ ஆட்சியில இருக்க மாட்டேயா, நீ எங்க கொடுக்க போற? அதுதான் நோக்கமே, கொடுக்க கூடாது. ஆனாலும் இப்ப நாங்க எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கிறோம், இந்த குழு பரிந்துரை கொடுக்கணும். ஏங்க கம்ப்யூட்டர்ல இருக்கிற டேட்டா கம்ப்யூட்டர்ல தட்டுனா பத்து நிமிஷம் டேட்டா வந்து இறங்க போகுது. அந்த டேட்டா வச்சுக்கிட்டு நீ கொடுக்க முடியாதா? உச்ச நீதிமன்ற தீர்ப்புல எங்கேயுமே சொல்லல என்னன்னு, நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் நீ வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னு எங்கேயுமே சொல்லல. பிறகு நீ எதுக்கு காத்துட்டு இருக்கிற? இருக்கிற டேட்டா கொடுத்து ஜஸ்டிஃபை பண்ணி கொடுத்துட்டு போக வேண்டியதானே. உனக்கு கொடுக்கறதுக்கு தைரியம் கிடையாது, நீ கோழை. உனக்கு இந்த சமுதாய ஓட்டு மட்டும்தான் வேணும், இந்த சமுதாயம் முன்னேறக்கூடாது, இந்த சமுதாய ஓட்டு மட்டும்தான் வேணும். இந்த டிராமா பண்ணிட்டு இருக்கிற தெரியும், வருகின்ற தேர்தலில் இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு ஓட்டு கூட வரக்கூடாது. ஒரு வன்னியர்கள் ஒரு ஓட்டு கூட ஓட்டு போடக்கூடாது. இவ்வளோ பெரிய துரோகம். என்ன கேட்டோம், என்ன கேட்டோம்? இந்த பிள்ளைங்க படிக்கணும், படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை வேணும். அதே வேற என்ன கேட்டோம்? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வேற இருக்கு, யாரும் இதுக்கு மேல கேஸ் போட முடியாது. இதை கொடுக்கறதுக்கு உங்களால முடியல, டிராமா பண்ணிட்டு இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் இருக்கிறதே இன்னும் ஒரு ஆறு மாசம் தான். அப்போ எந்த எவ்வளவு வன்மம் பாருங்க, எவ்வளவு வன்மம் இருக்கிறதே. அந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுடைய காலம் இன்னும் இருக்கிறதே இன்னொரு நாலஞ்சு மாசம் தான். பதவி காலம் முடிஞ்சு போகுது, மூணு வருஷம் முடிஞ்சு போகுது. ஆனா அவங்களுக்கு ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன். இதெல்லாம் நினைச்சு பாருங்க. கேட்டா டிராமா பண்ணிட்டு இருக்கேன். நலம் காக்கும் ஸ்டாலின். யார் நலத்தை காக்குறீங்க நீங்க? இந்த சாராயம் விற்கிற நலத்தை காக்குறீங்க, இல்ல கஞ்சா விற்கிற நலத்தை காக்குறீங்க? ஏன் இந்த டாஸ்மார்க் கடைக்கு வந்து சப்ளை பண்றாங்களே மது, அவங்களுடைய மது ஆலைகள் முதலாளிகளுடைய நலத்தை காக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, இந்த தொகுதியிலும் தான், இந்த தொகுதி எம்பி தான், அவர் தானே வச்சிருக்கிறாரு ஒரு ஆளை. அரக்கானம் எம்பி ஒரு ஆளை வச்சிருக்கிறாரு, தஞ்சாவூர் எம்பி ஒரு ஆளை வச்சிருக்கிறாரு, மத்திய சென்னை எம்பி மறைமுகமா வச்சிருக்கிறாரு, தூத்துக்குடி எம்பி மறைமுகமா. இவங்க எல்லாம் எம்பி, திமுக எம்பி எல்லாமே ஆலைகள் வச்சிருக்கிறாங்க. என்ன ஆலைகள்? மது ஆலைகள். இவங்க தான் திமுக சப்ளை பண்றாங்க, இவங்க தான் டாஸ்மாக் சப்ளை பண்றாங்க. அவங்களுடைய நலத்தை காக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, மக்கள் நலத்தை காக்குறீங்களா? என்ன அது என்ன திட்டம் தெரியுமா? நலம் காக்கும் ஸ்டாலின்னா என்னன்னா, சனிக்கிழமை காலையில ஒரு மருத்துவ முகாம் நடத்துவாங்களாம்.
இருக்கிற மருத்துவமனையிலே டாக்டர் கிடையாது, நர்ஸு கிடையாது, அங்க இருக்கிற டெக்னீஷியன் கிடையாது. அது சனிக்கிழமை வந்து அங்க மருத்துவமனையில இருக்கிற டாக்டர், நர்ஸு, டெக்னீஷியன் எல்லாமே இந்த முகாமுக்கு வந்துருவாங்க. சரி, அப்ப ஹாஸ்பிட்டல்ல யார் யார் இருப்பா? அந்த படத்தை பாத்தீங்களா? இந்த கவுண்டமணி செந்தில் இந்த வாழைப்பழம் ஒண்ணு கேப் வாங்கி காமிப்பான். இன்னொரு வாழைப்பழம் அதுதான் யாருன்னு சொல்லுவோம். முகாம்ல அதேதான் நடக்க போகுது. முகாம்ல அந்த டாக்டர் இந்த முகாமுக்கு வருவாங்களா? டாக்டர் இங்க மருத்துவமனையில கேட்டா அதுதான் யாருன்னு சொல்லுவோம். அதனால இதெல்லாம் ஒண்ணும் எடுபட போறது கிடையாது. நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, திடீரென்று அக்கறை உங்களுக்கு என்ன? ஏன் இந்த திட்டத்தை நீங்க நாலு நாலு ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு கொண்டு வர்றது என்ன? ஒரு அரசு என்றால் நிறைய திட்டங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு ஆறு மாதத்திற்குள் நீங்கள் கொண்டு வரணும். இன்னும் ஆறு மாதம் இருக்கிறதுக்கு அப்ப போய் கொண்டு வரீங்களே திட்டம். உங்களுடன் ஸ்டாலின் என்ன? கவர்மெண்ட் ஆபீஸ்ல நீங்க மனு கொடுக்கறது, உங்க முகாம் நடத்துவாங்க, முகாம்ல போய் நீங்க மனு கொடுக்கணும். அப்போ இதெல்லாம் என்னையா? இதெல்லாம் ஒரு திட்டமாயா? இதெல்லாம் இதெல்லாம் ஒரு திட்டமாயா? ஏமாத்து வேலை, ஏமாத்து வேலை. இந்த தொகுதி ஆற்காடு தொகுதி, இந்த மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், இதை இந்த மாவட்டத்தை பிரிக்க வேண்டும் என்று போராடி பெற்றது நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். நிர்வாகத்திற்காக, நிர்வாகத்திற்காக. ஆனால் இன்னைக்கு போராடி பெற்ற பிறகு ராணிப்பேட்டை மாவட்டம்னா இதுக்கு என்ன மாவட்டம்? கூலிப்படையை ஏவி கொலை செய்கின்ற மாவட்டமா மாறிடுச்சு. வெட்கக்கேடு. அது இல்லாம ராணிப்பேட்டை மாவட்டம்னா கருப்பு மாவட்டம், சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு. இன்னைக்கு காலையில கூட போனேன் ராணிப்பேட்டை, அங்க சிப்காட் உள்ள, அங்க பார்த்தா T C C L, Tamil Nadu Chromates and Chemical Limited, டிசிசிஎல்னு ஒரு நிறுவனம். அங்க குரோமியம் நிறுவனம் மூடி எண்பத்தி ஒன்பதுல மூடினாங்க, முப்பத்தாறு வருஷம் ஆயிடுச்சு மூடி. ஆனா மூடுறதுக்கு முன்னாடி ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் டன் குரோமியத்தை அப்படியே கழிவா அங்கேயே விட்டுட்டு போயிட்டான். அந்த கழிவு ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் டன் கழிவு அப்படியே மண்ணுல இறங்கி மண்ணுல இறங்கி தண்ணியில அப்படியே கலந்து நிலத்தடி நீர்ல கலந்து எல்லாம் காத்துல பறந்து கிறந்து அங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு அதிகமா தமிழ்நாட்டிலே அதிகமா கேன்சர் வர பகுதி ராணிப்பேட்டை சிப்காட் சுத்தி இருக்கிற மக்களுக்கு வெட்கக்கேடு. ராணிப்பேட்டை தொகுதி மந்திரி தொகுதி, முந்திரி தொகுதி. ஏய்யா, உன் தொகுதியில உள்ள மக்களை நீ சாகடிச்சிட்டு இருக்க, கொலை செய்யறியா? நீ மந்திரி தானே, உனக்கு அதிகாரம் இருக்குல்ல? அதிகாரம் இருக்குல்ல? நேரா போய் அந்த கழிவை அகற்றி அந்த மக்களை காப்பாற்றுவது தானே உனக்கு கடமை. உனக்கு ஓட்டு போட்டது நீ கொலை செய்யற, அப்ப எதுக்கு உனக்கு மந்திரி பதவி? நாலரை ஆண்டு காலமா என்னையா பண்ண?
போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுத்தல அந்த மக்களுக்கு. என்ன வாக்குறுதி? நான் வெற்றி பெற்றவுடன் அந்த குரோமியத்தை நான் அகற்றுவேன், கிழிச்சேன், அகற்றுவேன். உன்னுடைய ரைட் ஹேண்ட் தானே ரமேஷ், அந்த C T P common effluent treatment plant, அதை வந்து அந்த குழு தலைவரா இருக்கிறாரு. என்ன பண்றாங்க? சுத்திகரிக்கப்பட்ட பொது சுத்திகரிக்கப்பட்ட ஆலைகள், இந்த கழிவுலாம் வருதுல்ல, அதை சுத்திகரிச்சு என்ன பண்ண, ராத்திரில விடிய காலைல நாலு மணிக்கு திறந்து விட்டுறான். மழை வந்ததுன்னா திறந்து விட்டுறான். கேட்டா யாராவது ரெண்டு நாலு பேர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு காசு, பணம், டப்பு, மணி மணி முடிஞ்சு போச்சா, வாய மூடி போயிடலாம். இதுதான் ஏன் லட்சணம், இதே ஆட்சி. வெக்க கேடிய மானங்கட்ட மக்களுடைய உயிர்யா, உயிர்யா. எங்க கிட்ட விடுங்கயா, கொஞ்சம் ஒரு ஆறு மாசம் விட்டு பாருங்க. ஆறு மாதம் தான், அதுக்கு மேல வேணாம். எவ்வளவு இந்த பாலாத்துல இங்க ரெண்டு இந்த ஏரியால ரெண்டு அமைச்சர்கள், வேலூர்ல ஒண்ணு, இங்க ராணிப்பேட்டையில ஒண்ணு. ஏயா பாலாறு பால் போன்ற ஆறியா, உயிர் நாடியா, இந்த பகுதிக்கே உயிர் நாடியா அந்த ஆறை, அந்த ஆத்தை காப்பாத்தணும் நாங்க துடிச்சிட்டு இருக்கிறோம்யா, துடிச்சிட்டு இருக்கிறோம்யா. ஆனா திமுகவுல அந்த ஆத்துல மணலை எப்படி கொள்ளடிக்கணும்னு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் அந்த ஆத்துல தடுப்பணை கட்ட மாட்டாங்க. தடுப்பணை கட்டுறதுக்கு என்னையா போயிடுச்சு? ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறீங்க, ஒரு தடுப்பணை கட்டினீங்கன்னா சுத்தி இருக்கிற இருபது முப்பது கிலோமீட்டர்ல இருக்கிற உங்க கிணத்துல தண்ணி ஏறும், போர்ல தண்ணி ஏறும் ஐயா, விவசாயம் செழிக்கும், குடிக்கிற தண்ணி பிரச்சனை இருக்காது. எவ்வளவு ஆக போகுது இந்த தடுப்பணை கட்டுறதுக்கு? ஒரு செலவாக போகுது. ஆந்திரா கிட்ட கத்துக்குங்கய்யா. ஆந்திராவில இந்த ஆறு பாலாறு இருபத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகுது, அங்க இருபத்தி ரெண்டு தடுப்பணை கட்டி வச்சிருக்காங்க. கர்நாடகாவில எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு கிலோமீட்டர், அதுல பதினஞ்சு தடுப்பணை கட்டி வச்சிருக்கிறான். தமிழ்நாட்டுல இருநூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர்ல போகுது. அதான் கட்டினான். இதுக்கு முன்னாடி வெள்ளக்காரன் கட்டினா வாலாஜா, இவங்க வந்த வெள்ளக்காரன் கொள்ளக்காரன், அது நீங்களே புரிஞ்சுக்கணும். அதற்கு இங்க எங்கேயும் கட்டல, இங்கேயும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கட்டிருக்கிறாங்க. அதுக்கு எத்தனையோ போராட்டம் நான் பண்ண, மருத்துவர் ஐயா பண்ண, ரெண்டு நாள் நடைபயணம் மேற்கொண்டோம், பாலாற்றை காப்போம் போராட்டம் பண்ணோம், சண்டை போட்டோம், அழுத்தம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்துல ரெண்டு தடுப்பணை கட்டி வச்சிருக்கிறாங்க. இவங்க கட்டல, இதுக்கு முன்பு ஆட்சிகள் கட்டல, இவங்க ஒண்ணு கூட கட்டல. ஏன் கட்டல? மணல் எடுக்க முடியாது. படுபாயிங்களா? ஏன் ஏன் இப்படி இருக்கிறீங்க? எல்லாத்துலயும் கொள்ளடிக்கிறீங்க. இது மக்களுடைய பிரச்சனையா? மழை காலத்துல ஏதோ கொஞ்சம் அப்பப்போ தண்ணி போகுது பாலாத்துல, ஒரு தடுப்பணை கட்டினா தண்ணி நிற்கும். யா, அடிப்படை, அதெல்லாம் அடிப்படை. தமிழ்நாட்டுல ஒரு விவசாயிகளும் மகிழ்ச்சியா இல்லை. மகிழ்ச்சியா விட்டுடுங்க, கோபத்தில் கொந்தளிப்பாக இருக்கிறார், கோபத்தில் இருக்கிறார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த குழந்தை பேசிச்சு பாரு, இப்போ பாப்பா பிரியா, பிரியா தானே பேசிச்சு பாரு. என்ன பேசிச்சு? நாங்க வெளியில போறதுக்கே பயமாகுது ஐயா, வெளியில போனா என்ன நடக்குன்னே தெரியல, ராத்திரில இல்ல பகல்ல வெளியில போனா எங்களுக்கு பயமா இருக்கு. இதைத்தான் தமிழ்நாட்டுல உள்ள அனைத்து பெண்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா தாய்மார்கள் என்ன பேசுறாங்க? என் பொண்ணு ஸ்கூலுக்கு போகுது, எப்ப பத்திரமா வரும், மடியில நெருப்பு வச்சு காத்துட்டு இருக்கிறேன். என் பொண்ணு காலேஜுக்கு போகுது, பத்திரமா வருமான்னு தெரியல, எனக்கு பயமா இருக்குது. இதனால பாதி பெண்கள் பாதி பெற்றோர்கள் அவங்க படிப்பு குழந்தைகளோட பெண் குழந்தைகளோட படிப்பை நிறுத்திட்டாங்க. ஏன்னா என்ன நடக்கும், எப்படி நடக்கும்? நாலு வயசு குழந்தைக்கும் உத்தரவாதம் இல்லை, எண்பது வயசு பாட்டிக்கும் உத்தரவாதம் இல்லை. இதான் தமிழ்நாடு. வெக்கமா இருக்குயா, வெக்கமா இருக்குது. வடக்குல போய் இதெல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் வடக்குல தான் நடக்கும், வட வட மாநிலத்துல நடக்கும். அங்க போய் நான் தமிழ்நாடுன்னு முன்னாடி எல்லாம் பெருமையா பேசுவேன். இப்ப பார்த்தா தமிழ்நாடுன்னு அவன் சிரிக்கிறான். யோயா எண்பது வயசு பாட்டியில இருந்து எட்டு வயசு குழந்தைய விட்டு வைக்க மாட்டேங்க. திமுக கேட்டா நாங்க என்ன பண்றது, அங்க ஒரு சம்பவம் இங்க ஒரு சம்பவம், அதுக்கு நாங்க எப்படி பொறுப்புன்னு கேக்குறான். ஏயா சம்பவம் அதற்கு சூழலை உருவாக்கி இருக்கிறீர்கள். எங்க பார்த்தாலும் சாராயத்தை வித்து இருக்கிறீங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா மது எல்லாமே கிடைக்குது. அதை கஞ்சாவையும் அந்த போதைப் பொருளும் போட்டுட்டு குடிச்சுக்கிட்டு அப்படி ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறீங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல கும்மிடிப்பூண்டி பகுதியில ஒரு கிராமம், அங்க அந்த கிராமத்துல எட்டு வயசு குழந்தை ஸ்கூல்ல இருந்து வெளியில வீட்டுக்கு போகுது, பாட்டி வீட்டுக்கு போகுது, நடந்து போகுது. அங்க ஒருத்தர் ஒருத்தனை கூட்டிட்டு போய் அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான். பண்ணிட்டு அந்த பெற்றோர்கள் காவல்துறையில போய் புகார் கொடுக்குறாங்க, எடுக்க மாட்டான் புகார். அப்புறம் நாங்கெல்லாம் போய் எங்களுக்கு தெரிஞ்சது பிறகுதான் அங்க போய் அழுத்தம் கொடுத்து பாட்டாளி கட்சியோட மாவட்ட செயலாளர் எல்லாம் நிர்வாகிகள் எல்லாம் போய் அங்க அழுத்தம் கொடுத்து போராட்டம் பண்ணி அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட பிறகுதான் அப்புறம் தான் வரும் எஃப்ஐஆர். அதன் பிறகு எங்க கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள் நேரடியாக அங்க அனுப்பிச்சு வச்சோம் போங்க. அவங்க போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் தரையில உட்காந்துட்டாங்க. நீ பண்ணலைன்னா நான் இங்கிருந்து எழுந்து போக மாட்டேன். அந்த குழந்தையோடைய அப்பா அம்மா கிட்ட எனக்கு பேச வச்சாங்க போன்ல, அழுகுறாங்க அந்த அம்மா. என்கிட்ட கேக்குறாங்க, ஐயா என் குழந்தை என்ன ஐயா தப்பு பண்ணுச்சு, என் குழந்தைக்கு நியாயம் கிடைக்கணும் ஐயா, நீங்க தான் ஐயா வாங்கி கொடுக்கணும், அவனை எப்படியாவது புடிச்சு அவனை முடிச்சிடுங்க ஐயா சொல்லி போன்ல சொல்லுது. ஒரு தாயுடைய அப்படியே கதறெல்லாம் என்ன கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு, அழுதுட்டு நான். இதுதான் தமிழ்நாட்டில் நடந்தது, அன்றாடம் நடக்குது. அதன் பிறகு நாங்க அழுத்தம் கொடுத்த பிறகுதான் மூணு வாரத்துக்கு பிறகுதான் அவனை பிடிக்கிறாங்க. அசாம்காரன் ஆந்திராவில பிடிக்கிறாங்க.
அவன் சொல்றான், திங்கக்கிழமையில இருந்து வியாழக்கிழமை வரைக்கும் நான் ஆந்திரால வேலை செய்யறேன், வெள்ளி சனி ஞாயிறு தமிழ்நாடுக்கு போயிடுவேன். ஏன் தமிழ்நாடு போவேன்னா, தமிழ்நாட்டுல தான் சாராயம் கிடைக்குமா, கஞ்சா கிடைக்குமா, போதை மாத்திரை கிடைக்குமா, போதை ஊசி கிடைக்குமா. வெக்கக்கேடியா, வெக்கக்கேடு. இதை விட ஒரு வெக்கக்கேடு தமிழ்நாட்டில் இருக்குமா? முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற ஆட்சிக்கு வெக்கக்கேடு, அவமானம். தலை குனியும். ஆந்திரால இருந்து எதுக்கு வராங்க? குடிக்கிறதுக்கும் போதை பழக்கத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு வரான். இதுதான் எங்கேயுமே நடக்குது, எங்க பார்த்தாலும் தான் நடக்குது. ஆக இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களும் ஒரு ஓட்டு கூட நீங்க திமுகவுக்கு போடக்கூடாது வருகின்ற தேர்தலில். கடந்த தேர்தலிலே தப்பு பண்ணிட்டீங்க, மறுபடியும் நீங்க இந்த தப்பு பண்ணீங்கன்னா உங்கள் பிள்ளைகள், குறிப்பாக உங்கள் பெண் பிள்ளைகள், உங்கள் பெண் பேர பிள்ளைகளை மறந்துடுவீங்க. அவங்களுடைய எதிர்காலம் அவங்க மட்டும் கிடையாது, உங்களுடைய ஆண் பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ அவங்க அவங்க ஏன்னா இந்த பழக்கத்துல வேலை இல்லை, அவன் என்ன பண்றான், குடிக்கிறான், போதை கஞ்சா. ஏன்னா எங்க பார்த்தாலும் சரளமா கிடைக்குது, எங்க பார்த்தாலும் சரளமா கிடைக்குது. கேட்டா நேரமாச்சா, வேலூர்ல காத்துட்டு இருக்காங்க, அடுத்தது அங்க போனோம் நான், மழை வர போயிட்டு இருக்குது. இல்ல இன்னொரு பொதுக்கூட்டம் போடுங்க, நான் வரேன். அப்புறம் இன்னும் நிறைய இன்னும் நிறைய இருக்கு பேசுறது. ஏன்னா இந்த பகுதியில, இந்த தொகுதியில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மனநிலையை நான் இன்னும் நிறைய பேசணும் உங்ககிட்ட. அதனால இந்த தேர்தல் மிக முக்கியமானது. யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை நீங்கள் எடுங்க. இவங்க வரக்கூடாதுப்பா, முடிவு பண்ணுங்கப்பா. மோசமான ஆட்சிப்பா, லஞ்சம் ஊழல் எல்லாம் நாடகம் நடிச்சு நாடகம் டிராமா பண்ணிட்டு இருக்கிற ஆட்சி, இதை அகற்ற வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள். ஜாதி, மதம், இனம், மொழி எதையும் பார்க்காதீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்களுடைய பேர பிள்ளைகளுடைய எதிர்காலம், அடுத்த தலைமுறையினுடைய எதிர்காலம், உங்களுடைய வருங்கால சந்ததியினருடைய எதிர்காலத்தை நம்பி அதை எண்ணி பாருங்கள். அப்படியே உங்களுக்கு மனசு தெளிவாயிடும். ஐயோ இவங்களா, இவங்க மோசடி கும்பல், இவங்க மோசடி கும்பல், கஞ்சா விற்கிற கும்பல், கள்ளசாராயம் விற்கிற கும்பல், கொள்ளடிக்கிற கும்பல், இந்த கும்பலே வேண்டாம். அந்த முடிவை நீங்கள் எடுங்கள். எடுத்து விட்டீர்கள். இன்னொரு ஆறு மாதம் மாத்திக்காதீங்க, திடீர்னு மாத்திக்காதீங்க. பண மூட்டை எடுத்துட்டு வருவான், கொள்ளடிச்ச பண மூட்டை எடுத்துட்டு வருவான், பாட்டில் கொடுப்பான், பணத்தை கொடுப்பான் தேர்தல் நேரத்துல. தயவு செய்து மனசை மாத்திக்காதீங்க, தயவு செய்து மனசை மாத்திக்காதீங்க. இவங்க நாலரை வருஷம் ஆண்டதே நாசமாயிட்டாங்க தமிழ்நாட்டை. இன்னொரு முறை வந்தாங்கன்னா முடிஞ்சே போச்சு. தமிழ்நாடுன்னு ஒண்ணு மாநிலம் இருக்காது, கஞ்சா நாடா மாறிடும். தமிழ்நாட்டை பேர கஞ்சா நாடு.
அப்படின்னு மாத்திட்டு போயிடலாம். சாராய நாடு, கள்ள சாராயம், காசுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க. அதை நீங்கள் எல்லோரும் உறுதி செய்ய வேண்டும். ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். உங்களால் தான் முடியும். அதனால் தான் இங்கே நான் இந்த நடைபயணம் மூலமாக உங்களை தேடி நான் வந்திருக்கின்றேன், உங்களை நாடி நான் வந்திருக்கின்றேன். அதை நீங்கள் உங்கள் மனதிலே உறுதி ஏற்றுக் கொள்ளுங்கள். குறிப்பாக என் தம்பிகள், என் தங்கைகள், என் சகோதரிகள், தாய்மார்கள், அண்ணன்மார்கள், விவசாய பெருமக்கள், நெசவாளர்கள், வியாபார பெருமக்கள், அரசு ஊழியர்கள், அனைத்து தரப்பு மக்களும் ஒன்று சேருங்கள். ஒன்று சேர்ந்து ஒரு மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து நாம் கொண்டு வருவோம். நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி, நன்றி, நன்றி.
இப்போது இந்த நிகழ்ச்சியிலே நன்றியுரையாக நகரத்துடைய செயலாளர் முறைக்கு அருமை தம்பி பாஸ்கர் அவர்கள் உரையாற்றும்.
அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கும், மகளிர் அணி, இளைஞர் அணி, வன்னியர் சங்கம் அனைவருக்கும் நன்றி. காவல்துறை.